Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் மோர் தாளித்து காமிக்க போகிறேங்க. நான் 1/2 லிட்ரு தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிர் வீட்டிலையே உரைய வச்சதுங்க. நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம். இதை நல்லா மத்து வச்சு தயிரை தண்ணி விட்டு மோராக்கிக்கலாம். இது கூடவே உப்பு சேர்த்து கலக்கி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான ரொம்ப நிறைய காய்கறிகள்லாம் தேவைப்படாதுங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயம், இஞ்சி, இதுதாங்க இதுக்கு தேவைப்படுற காய்கறிகள். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம், டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு இது கூட இஞ்சி நல்ல சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கணுங்க. சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கணுங்க. வதங்கின பிறகு இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்து அந்த மஞ்சத்தூள் வாசனை போகிற வரைக்கும் நம்ம கிளறிக்கலாம். ஏன்னா மோர் விட்டு உடனே நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இது கூட பெருங்காயமும் நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாங்க. பெருங்காயம் தூள் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ அளவுக்கு மோர் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம இது கூட கடைஞ்சி வச்சுருக்க அந்த தயிரை மோராக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ மோர் விட்டது பிறகு நம்ம ஸ்டவ்வில் ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாதுங்க. ஒரு 2 செகண்ட்ஸ்லேயே ஆஃப் பண்ணிட்டா சூப்பரான மோர் தாளித்தது ரெடி ஆகிடுங்க. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன், எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன் பாருங்கள். சூப்பரான மோர் தாளிசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது சுட சுட சாப்பாடு கூட போட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடிஷாக ஒன்றும் தேவையில்லைங்க. ஒரு அப்பளத்தை பொரித்து வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மோர் வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்பு மாதிரி பெரிய ப்ராசஸ் கிடையாதுங்க. அதே மாதிரி தயிர் தாளிக்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாகவும் இருக்காது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிடலாம். சட்டுன்னு செஞ்சிடலாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். செஞ்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.